புன்னகையை சிரிங்க.
கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய ராமநாதபுரம் பகுதி கழக செயலாளர் பசுபதி. நமது மக்களுடைய முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவருடைய பொன்னான ஆட்சியிலே இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் இன்று ரேஷன் கடை மூலமாக அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பணமும் சர்க்கரை, அரிசி, கரும்பு, வேஷ்டி, சேலை உள்ளிட்டவைகளை அன்பு உள்ளத்துடன் குடும்பத்தில் ஒருவராக இருந்து தமிழகத்தினுடைய அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்கிய முதல்வர் அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பொங்கலை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தில், அதாவது வர வைக்க வைக்கக்கூடிய தேதிக்கு முன்பாகவே இன்று முதல் வைத்து கொடுத்த அன்பு தலைவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டிலே இருந்து உலகத்தினுடைய அனைத்து முதலீட்டாளர்களும் தமிழகத்துக்கு வந்து தளபதி அவர்களுக்கு மிகப்பெரிய பெருமை சேர்த்திருக்கிறார்கள். குறிப்பாக கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி அளவுக்கு இந்த புத்தாண்டிலே தமிழகத்திற்கு முதலீடை அள்ளி கொண்டு வந்த தமிழக முதல்வர்களுக்கும் இந்தியாவுக்கே முன்முதா முன்மாதிரியாக விளங்கக்கூடிய தமிழகத்தை வழிநடத்துகின்ற தளபதி அவருடைய நல்லாட்சியிலே இந்த பொங்கல் திருநாள் சிறப்பாக அமையும். வருங்காலம் தமிழகத்தை நோக்கி உலகமே உற்று நோக்கும் வண்ணம் பாடுபடுகின்ற தளபதி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோவப்படாதம்மா, பொது இடத்துல வந்தா கோவமே படக்கூடாது. அம்மாவுக்கு வேண்டி சொல்லுங்க, உங்க அம்மான்னு எங்களுக்கு தெரியுமா? அது சொல்லுங்க, கோவப்படக்கூடாது. ஒரு இடத்துக்கு வந்து
மேலே இவருக்கு தலை தலை மட்டும் தெரியும். தலை பாதி.
இங்க போடக்கூடாது சோகையை.
வாங்க மேடம்.